ஒரு ஒரு பியோன் மாதிரி ஒரு ஆள் எப்பயுமே அவங்க பக்கம் ஒரு ஒருத்தர் இருப்பார். அந்த ஷர்ட் ஒன்று போட்டு கொண்டு பாருங்க, அது சிவில் மாதிரி ஒரு இதுல அவங்களோட இதுல இருப்பார். இப்ப இந்த இதெல்லாம் பார்க்கும்போது இவ இந்த வேற இதுக்கு எந்த இதுவுமே கொடுக்கல. அதே மாதிரி இந்த வீடியோவை நானும் பார்த்தேன்னா நானும் பார்த்தேன்
இல்ல, I think அண்ணா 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 எனக்கு இப்போ விளங்குது அண்ணா. இல்லை அண்ணா, ஒன் ஒன் மினிட்.
அண்ணா. கதைக்கலையா? கதைக்கட்டா கொஞ்சம்?
ஓ ஓ நீங்கள் அதுங்க அதுங்க.
ஓ நானும் இதை பார்த்தேன்னா உண்மையில வந்து இது ஒரு பாரதூரமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று, நிகழ்வு உண்டு. இப்ப இந்த நேரத்துல வந்தான்னா இந்த சி- சிங்கள காடையர் காடையர்கள்னு சொல்லி இப்ப டாக்டர் இறங்கி துணிவா சொல்றாரு. அந்த கதைக்கிற விஷயம் என்ன, சில இடங்கள்ல எங்கட இடங்களா இருந்தேன்னு சொல்லி சொன்னா இருக்கிற பாதுகாப்பையும் விட இந்த இடங்கள்ல வந்தேன்னா நாங்க நினைச்சு பார்க்கலாம எந்த நேரத்துலயும் என்னமும் நடக்கும்.
கட்டாயம்.
சரியா? இதை வந்து தெளிவா வந்து ஓ இதை வந்து தெளிவா நாங்க வந்து இதை வந்தோன்னா எல்லா விஷயத்தையுமே ச- சாதாரணமா பாக்குற மாதிரி சில யூடியூபர்மாருக்கும் இந்த அர்ஜுனாக்கு எதிராக இருக்கிறார்களுக்கும் கேளிக்கையும் வேடிக்கையுமா போகுது.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனா இதுல நாங்க உண்ட தெளிவா விளங்கிக் கொள்றோம். இப்ப எங்களுக்கு இருந்து கதைக்கக்கூடியது உண்மையா விஷயங்களை சில விஷயங்களை அஹ், தரமா செய்து கொண்டு போறது வந்து எங்களோட வைத்தியர் மட்டும்தான். இப்ப அதை விட நாங்க எங்களுக்கு அரசியல் தலைவர்கள் அரசியல்னு சொல்லி யார் இருக்கிற சொல்லுங்க அப்போ. ஆ இப்ப அப்படி இருக்கிற நேரத்துல வந்து நாங்க இப்ப உண்மையாவே இப்ப இந்த பிரச்சனையை வந்து என்ன செய்யறது, அடுத்த கட்டத்தை என்ன செய்யறதுன்னு சொல்லி இப்ப எல்லா பாராளுமன்ற உறுப்பினருக்குமே அண்ணா இப்ப இந்த க- பாதுகாப்புன்றது கேள்விக்குறி. மற்ற வந்து பொதுவான விஷயத்தை எடுத்துக்கொண்டு பாத்தீங்களா இருந்துன்னு சொல்லி சொன்னா வந்து நம்மட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இப்ப பெரும்பாலானாக்கள் இவர் இப்ப எங்கட வைத்தியர் மாதிரி போய் இந்த பிரச்சனையை வந்து நேரடியா மூவ் பண்றது இல்ல, சரியான குறைவு. அப்ப அவங்களுக்கு அங்காள பக்கம் வந்து பிரச்சனை இல்லைன்னா இவருக்கு இப்ப அங்காள பக்கமும் அஹ், சிங்கள இடங்கள்லையும் பிரச்சனை, அதே மாதிரி நம்ம இடங்கள்லையும் அஹ், இவர் எல்லாத்தையும் தட்டி கேட்க கேட்க போக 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 பிரச்சனை கூடிக்கொண்டே போகுது. இப்ப இவருக்கு கட்டாயம் ஒரு பாதுகாப்பு தேவை. என்ன வழியில அரசாங்கம் நடைமுறைப்படுத்த போகுது என்ன இதுன்னு சொல்லித்தான் நாங்க பார்க்கணும். இந்த கட்டாயமா வெகு விரைவில் சரியா நடைமுறைப்படுத்துறதுக்கு உரிய நடவடிக்கை அரசாங்கம் தான் எடுக்கணும் அண்ணா. அது ஒரு சரியான பெரிய பிரச்சனையை கொண்டுக்குள்ள போகுது.
ஓ அண்ணா
அதான் இந்த ஆழமான கருத்து.
அண்ணா நான் நினைக்கிறேன்னா பா பார்லிமெண்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கு இவர் வந்து போலீஸ் வேணா தனக்கு துப்பாக்கியில் கேட்ட சில அதால போலீஸ் கொடுக்க இல்லையா ஒரு அப்படி தான்.
இல்ல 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 அண்ணா, அப்படி இல்லண்ணா. அது வந்து ஒவ்வொருத்தர மனிப மனித இதுகளுக்குன்னா தனிப்பட்ட இதுகளுக்குள்ள கருத்துக்கள் வரலாமண்ணு. பாதுகாப்புன்னு சொல்றது வந்து ஒரு மக்கள் பிரதிநிதிக்கான கட்டாயம் பாதுகாப்பு கொடுக்கணும். என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா எதிர்ப்ப எதிர்த்தரப்புல இருக்கிற எதிர்கட்சிகளோ அல்லது அவருக்குரிய அவர் சம்பந்தப்பட்ட அவர் தெரிவு செய்யப்பட்டிருந்த வந்த கட்சிகளை விடையும் எதிர்க்கு மாற்று கருத்து தமிழ் கட்சிகள் கூடிய அவருக்கு எதிர்ப்பா இருக்கலாம். அப்படி இருக்கிற நேரத்துல அவர் மக்கள குரலை ஒழிக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கட்டாயம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசின தலையான பொறுப்பும் கடமையும் அண்ணா. இதுல இவங்க என்னத்துக்காக இவ்வளவு சுணங்கி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்றது எனக்கு என்னன்னு விளங்குது இல்லை அண்ணா. யாருக்குமே இதுல இருக்கிறதுக்கு புரியாத புதிரா இருக்குது.
மற்றது மற்றது இன்னொரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், நீங்கள் அந்த துப்பாக்கியை பிஸ்டல் கேட்டால் தான் நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி எல்லாம் யோசிச்சிடாதீங்க. ஒரு பொரஸ் காட்டுக்கு, ஒரு ஃபொரஸ் காட்டுன்னு சொன்னால் காட்டு இலாக்கா அதிகாரி அவர் தனியாக போகிறேன்னு சொன்னால் அந்த ஃபொரஸ் காட்டுக்கு ஒரு துப்பாக்கி இது பிஸ்டல் ஒன்று கொடுபட்டிருக்கும். இது உங்களை எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்தில் இருந்து இது நான் சொல்கிற வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் இருந்து உண்மையில பிஸ்டல் வச்சிருக்கிற ஆளுன்னு பார்த்தீங்கன்னா ஃபொரஸ் காட்டு இவரண்டா ஃபொரஸ் காட்டுட்ட தான் அப்போவே பிஸ்டல் இருக்கு.
அப்போ அதை தனி மனிதனுக்கு கொடுக்கப்படுற ஒரு பாதுகாப்பு தான் பிஸ்டல் வந்து. அதால் எடுத்து இராணுவ சண்டைகளுக்கோ அதுகளுக்கோ பயன்படுத்துறதில்ல, தனி மனிதன தற்பாதுகாப்புக்கு. அப்போ இலங்கையிலே முதல் சட்டப்படி அனுமதி இருக்குது, பிஸ்டல் கொடுக்குறதுக்கு அனுமதி இருக்குது. இப்போ நீங்கள் டாக்டர் வந்து அப்படி கேட்டார் அதுக்காண்டி தான் செய்யலாமா கிடக்கும்னு சொல்லி அப்படி இல்லை. நீங்கள் அவர் டாக்டர் கேட்டு சரி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அதை உங்கள்கிட்ட தர மாட்டோம், நீங்கள் கோவக்காரர் கண்டபடி ஏழு எட்டு பேரை சுட்டு போடுவீங்கன்னு நீங்கள் நினைச்சிருந்தா நீங்கள் சரி நீங்கள் போலீஸாக கொடுங்க ஐயா, அந்த ஆளுக்குரிய இதை கொடுங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் அவர் தான் டிரைவரும் இல்லை, அவருக்கு ஒரு டிரைவர் இல்லை, டிரைவருக்கும் அந்த ஆள் தான் ஓடணும், ஒரு போலீஸ் இல்லை, அதுக்கும் அந்த ஆள் தான் எல்லாத்துக்கும் பாதுகாப்பையும் பார்க்கணும்,
மற்ற இதுல இன்னொரு விஷயம் ஓ
ஆனா
டிரைவிங்கையும் பார்க்கணும், எல்லாத்தையும் அவர் இல்லை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆனா ஆனா சுரேசன் அவர் சொன்னவர் இல்லை, இதுக்கு அப்ளிகேஷன் தான் தான் போட்டேன்னு சொன்னவர் இல்லை.
ஓ மற்ற இதுல இன்னொரு விஷயம் அண்ணா என்னண்டா, இப்ப அரசாங்கம் நினைக்குது என்னண்டா தாங்க பாதுகாப்பா. ஹலோ ஓ அண்ணா, இதுல இன்னொரு விஷயம் என்னண்டா அரசாங்கம் நினைக்குது அஹ் தங்களுக்கு என்னண்டா பாதுகாப்பா ஏதாவது பாராளுமன்ற உறுப்பினர் இருநூற்றி இருபத்தஞ்சு பேர் இருக்கிறார்களுக்கும் இந்த ஒரு ஒரு பாதுகாப்பு ஊழியரை கொடுத்தா இருநூற்றி இருபத்தஞ்சு பேரை கொடுக்கணும்னு சொல்லி அது ஏதோ அவங்கள பொருளாதாரத்துல ஏதோ அஹ், பெரிய பாதுகாப்பு பாதிப்பு வர்ற மா- மாதிரியும் ஏதோ தங்களுக்கு ஒரு பாது அந்த பாதிப்பு நிறைய வர்ற மாதிரி அவங்க உணர்ந்து கொள்றாங்க.
சொல்லுங்க அம்மியா.
ஏதோ இப்படியே பாதுகாப்பா குறைச்சா தங்களுக்கு ஏதோ மக்கள் தாங்கல நான் உன் முழுமையா நம்புறாங்க அப்படின்ட்டு. அப்படி இல்லை, நான் கட்டாயம் ஒருத்தருக்கு ஒரு ஆளாவது சரி கொடுக்கணும். முதல் கடந்த அரசாங்கங்கள்லாம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அஹ் இருக்கிற ஆயர்மார்ல இருந்து அந்த பிரச்சனை வந்து குண்டுவெடிப்புகள் வந்த நேரம் கூடிய அஹ் நாட்டில் இருக்கிற முழு ஆயர்மார்களுக்கு மத தலைவர்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு வழங்கினது. அப்படியெல்லாம் இருக்கிற நேரத்துல ஒரு மக்கள் பிரதிநிதியா ஒரு குரலை எழுப்புறவருக்கு இவங்க இவ்வளவு இது என்ன இது என்ன செய்யறாங்க, இவங்க என்னத்துக்கு இருக்கிறாங்க?
இலங்கையில இலங்கையில வந்து இலங்கையில வந்து ஒரு பிசி ஒரு போலீஸ் ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் கொடுக்கறது இல்லை, புதுசாக வேலை கிடைக்கிறது இல்லை. ஏற்கனவே எங்கட நாட்டில் எத்தனையோ ரிசர்வ் போலீஸ் இருக்குது, எவ்வளோ போலீஸார் கடமையில இருக்கணும், அவ்வளோ போலீஸாரும் கடமையிலேயே இருக்கணும், அவ்வளோ பேரும் இதுலயே இருக்கணும் இல்லை தானே. அதில் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்து கொடுக்க இல்லை தானே. அதாவது இவியல் காட்டுறதுக்காக, அதாவது வந்து நாங்கள் ஒரு எம்பிக்கே பாதுகாப்பு கொடுக்க இல்லை, அப்படி கொடுக்காதால பாருங்கோ அன்ற அரசாங்கம் வந்து காசை சேமிக்குது ரெண்டு கா இது என்ன குழந்தை பிள்ளை அப்படின்னா இலங்கையில் இருக்கிறவங்க எல்லாம் முட்டாளா? ஆ நீங்கள் இருநூற்றி இருபத்தஞ்சு பேருக்கு காசு கொடுக்காட்டிக்கு சரியா வந்துருமா உங்களுக்கு? எல்லாம் மிச்சம் முடிச்சு வந்துருமா? அப்போ அந்த இருக்கிற போலீஸ் எல்லாம் என்ன செய்கிறாங்க? இப்போ போய் பாருங்க, தமிழ் த எங்கட தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற போலீஸ்கள்கிட்ட போய் பாருங்க, அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் ஒரு விளக்கத்தை போனால் தமிழ் தான் சிங்களம் தெரியுமா உங்களுக்கு? கொஞ்சம் கொஞ்சம் கதை கேளுமா? இல்லை கதை கேளாது தெரியும் தமிழ். ஆ நீங்கள் கொஞ்சம் இந்த வாடி வேண்டு இதில் கொஞ்சம் இருங்கோ, நாங்கள் தமிழ் வந்து முடிய உங்களோட கதைக்கிறது. மூன்று மணத்தியாலம் ஆறு போலீஸ் உள்ளுக்குள்ள நான் கண்ணால் பார்த்தேன், அவங்களும் தங்கட வாடம் தங்கட கதையும் போகணும், இதுகளுமா ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. பிறகு தமிழ் போலீஸ் வரணும், வந்தால் தான் கேட்கணும். அப்போ உங்களுக்கு என்ன வேலை அங்கே இருக்குது? தமிழ் பிரதேசத்தில் அங்கே என்னதான் வேலை செய்கிறீங்க? ஒன்றும் இல்லை. அப்போ அதில் ஒரு ஆள் போய் கூட நில்லுங்க, போய் நின்று கொடுங்க அரசாங்கம் வந்து.
ஆனா இதுல இன்னொரு ஓ இதுல இன்னொரு பிரச்சனைன்னா இவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க தாங்க வந்து இப்ப ஊழல் உழைச்சது மார்பு தட்டிட்டேன்னு சொல்லி. ஏன்னா இப்ப நீங்க கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னா இப்பவே இவங்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் தொடங்க ஸ்டார்ட் பண்ண தொடங்கிட்டு தானே. இவங்க என்ன பிரச்சனைனா தேர்தலுக்கு முதல் கழிச்ச நேரம் வாக்குறுதிகளும் அடிப்படை அந்த அத்தியாவசிய பொருட்கள் விலை சாமான்கள் அந்த சாரி என்ன தேவையானதுகள் எல்லாம் இவங்க பாராளுமன்றத்துல அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னுக்கு தாங்க சொன்ன வாக்குறுதிகள் ஒன்றுமே இன்றைக்கு ஒழுங்கா செய்யல. இப்படி இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எழுந்து கொண்டு வந்து கொண்டிருக்கேன்னா காலப்போக்குல இலங்கை மக்கள் வந்து இப்படியா நாக்கள் என்று சொல்லி இவங்க கடந்த அரசாங்கத்துக்கு ஆதரவு அளிச்சதுக்கும் இவங்களுக்கு ஆதரவு அளிச்சதுக்கும் இவங்க தெளிவா விளங்கி கொள்ளணும். பாப்போம், கடந்து கடந்து பார்க்க போறதுதான் பார்க்கணும். இல்ல எனக்கு ஒரு கீழே ஒருத்தர் எழுதி கொண்டிருக்கிறார் கொமன் உண்டு, நீ அனுரையோட வந்து போய் கதைப்பியான்னு சொல்லி.
மற்றது
இதுல அனுர ஆக்களும் கேட்டுக்கொண்டு தான் இருப்பாங்க. நான் கதைக்கிறதுக்கு மேல இதுல ரெக்கார்டும் இருக்கும், அதை கேட்டுக்கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அனுர மேல வந்தாலும் நாங்க அதுல கதைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம் அவருக்கு நான் சொல்லி கொண்டு போறேன். நான் அந்த கீழே எழுதுறவருக்கு நான் சொல்லி கொண்டு போறேன்.
அப்ப அனுராவோட கதை நீ போய் கதைப்பியான்னு சொன்னு சொன்னா நீங்க பயப்படுறீங்களா? அரசாங்கத்திட்ட கதைச்சா பெரிய பிரச்சனை எல்லாம் பெருமண்டு கீழே எழுதுறாங்க.
உண்மையை கதைக்கிறதுக்கு பயப்பட தேவையில்லையே.
ஆ இது நாங்கள் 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 கதைக்கிறது தீவிரவாதம் கதைக்க இல்லை, வன்ம வன்முறை கதைக்க இல்லை, எங்களுக்கான நீதியை கதைக்கிறோம்.
நான் எந்த இடத்துலயும் பதைக்க பயப்பட தேவையில்லையே.
அறிவு கட்ட மனிதர்களே யோசிங்கோ, எங்களுக்கான நீதி கேட்கறதுல ஒரு புள்ளையே நாங்கள் கதைக்க இல்லை, ஒரு புள்ள கதைக்க இல்லை. நீங்க அப்ப எங்கட ஒரு தலைவனை வந்து நீங்கள் வன்முறைகளுக்கும் சண்டைகளுக்குள்ளே எங்களுக்கு கொண்டாய் பலிக்கடாக்குறதுக்கு விரும்புறீங்களா நீங்க? ஒரு தலை எங்கட எங்கட ஒரு எங்கட ஒரு மக்கள் தலைவருக்கு வந்து இதை ஒன்றை கொடுக்க எந்த மக்கள் தலைவன் ஸ்ரீலங்காவில் வட எங்கட வடமாநிலத்தில் யார் வந்து ஒரு தங்களுக்கு ஒரு பிரச்சனை வர மாதிரி கதைக்கிறான்னு ஒரு தடவை சொல்லுங்களேன், ஒரு தானே கதைங்களேன். என்ன ஆபத்து யாருக்கு இருக்குன்றதை சுட்டி காட்டுங்க. ஆனா டாக்டருக்கு இல்லாத ஆபத்து என்னன்றதை நீங்க அதை சொல்லுங்க. உங்களுக்கு ஊடகங்கள்ல இருந்து எல்லாமே எதிராக செயல்படுறீங்க. அல்லாட்டிக்கும் கூட நீ வைத்தியத்துறை எல்லா துறைகள்லையும் அவருக்கு எதிர்ப்பு இருக்கு இல்லையாப்பா? உங்களுக்கு மற்ற எல்லாரையும் விட இவருக்கு தான் சிறப்பாக உண்மையில கொடுக்கணும். யோசிங்க மக்களே, நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் யோசிக்கிறீங்க, திங்க் பண்றீங்க. இந்திய நிலைமையை ஒரு பரிதாபமா பார்க்கணும். நீங்க இதை வந்து டாக்டர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார் தயவு செய்து கீழ்த்தரமா நினைக்கிறாங்க. நீங்க ஒரு பரிதாபமா பாருங்க. எங்கட ஒரு எங்கட ஒரு மக்கள் தலைவன் எங்களுக்காண்டி ஒரு போராடுற ஒருத்தனுக்கு இன்றைக்கு எவ்வளவு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்ற நெச்சு வெக்கப்படுங்க. ஆ நாங்கள் இவ்வளவு நிலைமையில கீழே ஒரு ரெண்டு போலீஸுக்கு வக்கு இல்லாம நாங்கள் இந்த நாடு எங்களை வச்சிருக்கு தமிழரே. ரெண்டு போலீஸே எங்களுக்கு தார ஒரு போலீஸை கூட தாரக்கு துப்பு இல்லாம இருக்கிறவ வந்து நான் நாடாதிர போயினோம். ஒரு போலீஸ் தரவ முடியாத மக்கள் தலைவனுக்கு ஒரு போலீஸ் தரவே உங்களுக்கு இயலாம இருக்கு. ஏன்னா பிரச்சனை இல்லையண்டா பரவாயில்ல. அப்ப இது தர உங்களுக்கு வக்கு இல்லை, ஆனா நீங்கள் வந்து மிச்ச பிரச்சனை எல்லாம் தீர்த்துருவீங்க. ஆ அப்படி அப்படி இதுக்கே என்ன பாருங்க, அண்டை போ பார்லிமெண்ட்டில் போ அதை கலைக்க விடாம பண்றீங்க. அடிச்சு உங்களால எல்லாம் செய்யல, அது ஆளும் அரசு தானே. அப்ப எங்க இங்க நீதி இருக்கு? நாங்க தமிழ் மக்கள் என்ன நீதியை இங்க பாக்கினோம்? ஒரு நீதியும் இல்லை. அட நீங்க சொல்லி போட்டு வந்திருக்கிறீங்க. நாங்கள் வந்தால் உடனடியாக எல்லாரையும் கலைச்சு கலைச்சு சும்மா அந்த படங்கள்ல கிளைமேக்ஸில் போலீஸுகளில் ரவுடிகளை சுடுற மாதிரி பிடிச்சி பிடிச்சி எல்லாரையும் வச்சு எல்லா முழு ஊழல்வாதிகளையும் செய்கிறவன்னு சொல்லி எத்தனை பேரை அதில் கொண்டு.